Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புத்தாண்டு பலன் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில் நம்ம அடுத்தது என்ன ராசிக்காரர்கள் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு என்ன மாதிரியான பலம் அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ வருடம் ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் ராசியிலே குரு சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார். குரு வக்ரமாகி மிதுன ராசியிலே குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு மிதுன ராசியில இருந்து சொந்த வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கார். ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ரைட்டு. குருவுக்கு எப்பயுமே 5, 7, 9 பார்வை சுபத்துவம். அப்போ ஏழாம் இடத்தை அதுவும் தான் கூட தானே பார்க்கறதுங்கிறது இன்னும் சுபத்துவம் தான். அதனால் பெருசாக கஷ்ட நஷ்டம் கிடையாது. நீங்கள் மிதுன ராசியாக இருக்கிறதால உங்களுக்கு இதற்கு முன்னாடி இருந்த 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குமோ அதெல்லாம் நடந்திருக்கும். அதுலேயும் தப்பித்தர் ஒரு விஷயம் நடக்கலாம்னு சொன்னால் கண்டிப்பாக 26ல் கண்டிப்பாக நடக்கும். குறிப்பிட்டு சொல்லப்போனால் திருமணம் சார்ந்த விஷயங்கள். திருமணம் சார்ந்த விஷயம் சொல்லும்போது, ஏன்னா 7 குடையவன் ஏழாம் இடத்தை பார்க்குறார். அதனால் கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்யாணம் நடக்கவே இல்லைங்க, ரொம்ப வயசாகிடுச்சு, இல்லைன்னா இப்போ தான் நான் ஃபாரின்லேருந்து வந்தேன், இப்போ தான் எனக்கு திருமண வயது வந்திருக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்களுக்கு எல்லாத்திற்குமே இந்த 2026ஆம் ஆண்டில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் கைகூடி வரும். சரியான வரன், உங்களுக்கு தகுந்தாற் போல் வரன் அமையிறது, ஆணுக்கு பொண்ணும் பொண்ணுக்கு ஆணும் அமையிறது, குடும்பம் சரியாக அமையிறது எல்லாமே இந்த 2026ல் கண்டிப்பாக நடக்குது. அதில் சந்தேகமே கிடையாது. திருமணம் குறிப்பிட்டு சொல்லப்போனால் திருமண நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். மற்ற விஷயங்கள் எப்படி இருந்தாலும் திருமண நிகழ்வு சிறப்பாக நடக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதனால் நீங்கள் அதில் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மிதுன ராசியிலே குரு இருப்பது யோகம்தான். ஏன்னா கேந்திரமான குருங்கிறதால பிரச்சனை இல்லை. அப்போ மிதுன ராசிங்கிறது சந்திரனுடைய அதிகம் தான். இப்போ ராசின்னு சொல்லுவோம். அப்போ குரு சந்திர யோகம்னு சொல்லுவோம். குரு செவ்வாயை பார்க்குறதால குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். குரு வந்து 4 கிரகத்தை சேர்ந்து பார்க்குறாரு. சுக்கிரனை பார்க்குறாரு, புதனை பார்க்குறாரு, சூரியனை பார்க்குறாரு, செவ்வாயை பார்க்குறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நவக்கிரகங்கள் அத்தனையும் நன்மையை பயக்கும் வருடமாகத்தான் இந்த 2026ஆம் ஆண்டு வருடம் வரப்போகிறது என்பது சந்தேகமே கிடையாது. பெருசாக ஒரு செல்வந்தராக வருவீங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு கஷ்ட சூழ்நிலை இருந்தாலும் இப்போ திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் சொல்கிறோம் இல்லையா? டக்குன்னு ஒரு என்னடா போன மாதம் தான் அவன் இதை இப்படி இருந்தான், இப்போ ஒரு 3 மாதத்தில் டக்குன்னு வீடு கட்டிட்டான், ஒரு ஃபாரின் போயிட்டான், ஒரு தொழிலை சிறப்பாகிடுச்சு, ஒரு டெவலப் பண்ணிட்டான், ஒரு கடை வச்சு நடத்தி கடை வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பேர் பாப்புலர் ஆகும். சரிங்களா? அப்போ என்னென்ன அர்த்தம்? அப்போ இந்த 2026ஆம் ஆண்டில் நீங்கள் எது செஞ்சாலும் உங்களுக்கு அது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான பலத்தையோ இல்லை சிறப்பான பேரையோ உங்களுக்கு அள்ளித்தரும், சிறப்பான வருமானத்தையும் அள்ளித்தரும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும், துணிச்சலுடன் செயல்படணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு வந்து 3ல கேது சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார். அதனால் என்ன பண்ணணும், நீங்களே துவண்டு விடக்கூடாது. துவண்டால் நீங்கள் செய்கிற வேலையும் துவண்டி விடும், இதான் அர்த்தம். அப்போ 3ஆம் இடத்துல கேது இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் துணிவுடன் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும். அப்போ துணிச்சலுடன் செயல்பட்டால் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லா வித பலனையும் அள்ளித்தரும் ஆண்டாகத்தான் வரும். ஆனால் துணிச்சல் இல்லை என்றால் அது உங்களுக்கே சோர்வாயிடும். சோர்வாயிடும். சரி ஆமாம் இப்போ நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னாவே அந்த இடம் உங்களுக்கு சக்ஸஸ் கிடையாது, அப்படி தான் அர்த்தம். அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் முழுக்க முழுக்க ஒரு 60-70% துணிச்சலுடனே போகணும். அப்படின்னா தான் உங்களுக்கு எல்லா நவகிரகங்கள் அத்தனை உங்களுக்கு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அதே போல் சகோதர வழி உறவுலையும் ரொம்ப கவனமாக பேசணும். கவனமானா இதை தான் பேசணும், இதை தான் பேசக்கூடாதுன்னு ஒரு வரமுறை இருக்குது. இதற்கு முன்னாடி நீங்கள் பழகினதை விட இதற்கப்புறம் நீங்கள் கூட பிறந்தவங்க அக்கா தங்கையோ இல்லை அண்ணன் தம்பியோ கூட பேசும்போது ரொம்ப கவனம் பேசணும். ஏன்னா அது டக்குனு ஒரு விபரீதமாக மாறும், ஒரு கருத்து வேறுபாடு வரும், இல்லை ஒரு பிரச்சனை கொண்டு போய் விடலாம், இல்லை அந்த சொத்து பிரச்சனை கூட கொண்டு போய் விடலாம். அதனால் சகோதர வழி உறவில், அதாவது ரத்த உறவு சம்மந்தப்பட்ட உறவில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த 2026. அதே போல் உங்களுக்கு குடும்பம் சிறப்பாக இருக்குது, பிரச்சனை கிடையாது. இதற்கு முன்னாடி கல்யாணம் ஆனவர்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சிறப்பாக இருக்குது, பிரச்சனை இல்லை. ஏன்னா சுக்கிரனை குரு பார்த்துட்டே இருக்கார். கணவன் மனைக்குள்ள உறவு வலுப்பெறும், நல்லாயிருக்கும், அந்யோன்யமாக இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதெல்லாம் மறைஞ்சிரும். சிறப்பாக இருப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. நம்ம வெளியில் பார்க்குறவங்களுக்கு பரவாயில்ல, நல்லா சந்தோஷமாக இருக்காங்க, குடும்பம் நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படும். உள்ளே அப்படி தான், வீட்டுக்குள்ளே அப்படி தான், வெளியிலே அப்படி தான். அதனால் அதில் கணவன் மனைவி உறவில் வந்து எந்த விரிசலோ எந்த ஒரு பாதகமோ இல்லை. ஆனால் அதை நம்ம பயப்பட தேவையில்லை. அதுமாதிரி தாயார் எப்படி இருப்பாங்க, நல்லாவே இருப்பாங்க. இந்த மிதுனராசிக்காரருடைய தாயார்கள் எப்படி இருப்பாங்கன்னா நல்லா இருப்பாங்கன்னு அர்த்தம். ஏன்னா 4 குடையவன் புதன் பலமாக இருக்கார். அப்போ தாய்க்கு இல்லை தாயோட வழி உறவில் இப்போ தாய் மூலிமா நன்மை வர்றது. இப்போ தாய் கூட பிறந்தவங்க இந்த தாய் மாமன் இருக்க மாட்டாங்க, தாய் மட்டும் இருப்பாங்க. அவங்க சொத்து உங்களுக்கு வர மாதிரி தெரியும். இல்லை அவங்க சொத்துல பிரச்சனை இருந்து அதெல்லாம் முடிவு வந்து தாய் மூலியமாக உங்களுக்கு சொத்து வர்றதுக்கோ இல்லை வீடு கட்டி தரதோ, இல்லை தாய் ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வேலை அமைச்சு கொடுக்குறதோ, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தர்றதோ, உங்களுக்கு வீடு கட்டி தர்றதோ, இந்த மாதிரியான ஒரு சுப செலவுகளை தாய் மூலியமாக உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு. அப்போ தாயாருக்கும் உங்களுக்கும் நெருங்கிய உறவு, நெருங்கிய பிணைப்பு எல்லாமே இருக்கும். குடும்ப ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, உங்களை வந்து தாய் மதிப்பாங்க. ஏன்னா நீங்கள் இப்படி நல்லா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா நல்லா வேலை பார்க்குறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏமா நல்லா சம்பாதிக்கிறான், நல்லா வேலை பார்க்குறான் அப்படின்னு ஒரு மதிப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தாய்க்கும் உறவுக்கும் உள்ள உறவு வலுப்பெறும் இந்த 2026 பிரச்சனை இல்லை. அதே போல் புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம்.
எந்த ஒரு வண்டியும் இல்லை, எந்த ஒரு வாகனமும் இல்லை. இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா இருந்த எங்கள் தாத்தா பாட்டா காலத்தில் எதுவுமே எந்த ஒரு இது இல்லாமல் இருந்தோம். நான் தான் இதுக்கப்புறம் ஒரு கார் வாங்க போகிறேன், என்னுடைய பரம்பரை நான் தான் ஒரு கார் வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்கும். அசையும் சொத்துக்கள் கண்டிப்பாக வாங்கலாம். ஆடம்பரமான பொருட்கள் கண்டிப்பாக வாங்கலாம். ஒரு கார் வாங்குறது, ஒரு பைக் வாங்குறது, இல்லைன்னா ஒரு பழைய பைக் இருந்து அதை விட்டுட்டு ஒரு புதுசாக பைக் வாங்குறது, ஒரு பழைய கார் இருந்துச்சு அதை விட்டுட்டு புதுசாக ஒரு கார் போடுறது, இந்த மாதிரி அந்த மாதிரி ஒன்று ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு உண்டான தேவைகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பூர்த்தி அடையும் வருடமாக இந்த 2026ஆம் வருடம் உங்களுக்கு வரப்போகிறது என்பது சந்தேகமே கிடையாது. சொகுசான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கைனா வீட்டிலே சரி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை பண்ணுறது. ஒரு இந்த சின்ன வீடாக இருக்குது, இன்னும் பெரிய வீடாக கட்டுவோம், இல்லை மேலே ஒரு ரெண்டு இன்னும் ஒரு மாடி கட்டலாம் அப்படின்னு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு உண்டான என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் பூர்த்தி ஆகிறதுக்கு உண்டான தேவைகள் எல்லாமே இப்போ நடக்க ஆரம்பமாக போகிறது. அது மாதிரி இந்த வீட்டுக்குள்ள அந்த பர்னிச்சர் ஐட்டம், இந்த கட்டில், இந்த சோபா, பெரிய ஒரு ஆடம்பரமான பொருள் வாங்குறது, ஒரு ஏசி, இந்த மாதிரி ஆடம்பரமான பொருள் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆடம்பரமான வாழ்க்கைக்கு என்னென்ன இருக்குது, என்னென்ன அத்தியாவசியமான பொருள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வாங்கலாம் இந்த 2026 இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. அது மாதிரி உங்களுக்கு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு சொத்து எல்லாமே இருக்கும், வீடு இருக்குது, காடு இருக்குது, நிலம் இருக்குது, தேவைக்கு வசதிக்கு அதாவது வாழ்க்கைக்கு ஏற்ப உண்டான பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் இந்த 2026 இன்னும் புதுசாக உங்களுக்கு பையனுக்கு 2 பையன் 3 பையன் இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு தேவையான சொத்து சேர்க்கலாம், இன்னொரு வீடு கட்டணும், சரி நமக்கு 2 பையன் இருக்கான், ஒரு வீடு தான் இருக்குது, இன்னொரு வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ளவங்க. இல்லைன்னா சரி நம்ம கிராமத்திலே இருக்கோம், சரி ஒரு டவுன் பக்கம் போய் ஒரு வீடு கட்டலாம், ஒரு கொஞ்சம் வசதி, ஒரு போக்குவரத்து வசதி அங்கே தான் இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ளவங்க அங்கே போய் வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் நம்ம இன்ன வரைக்கும் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டே இருக்கோம், ஒரு சிறுசாக தொழில் பண்ணிக்கிட்டே இருக்கோம்னு சொன்னால் பெருசாக ஒரு தொழில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வக்கீல் சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, இந்த டீச்சிங் லைனில் உள்ளவங்க, இந்த ஆடிட்டர் சம்மந்தப்பட்டது, இந்த பேங்கில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த 2026 அதிக வேலை, அதாவது ப்ரொமோஷன் கிடைக்கிறது. வேலையில் வந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, ஒரு சம்பள உயர்வுடன் கிடைக்கிற வர்ற வேலை. அதுமாதிரி இதுக்கு நம்ம ப்ரைவேட் இதுக்கு டெம்பரரி வேலை செஞ்சாங்க ஒரு 10 வருஷமாக டெம்பரரி ஒரு அப்படியே ஒரு டெம்பரவரியாக ஒரு ஒப்பந்த ஊழியர் மாதிரி, ஒப்பந்தக்கார ஊழியர் மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ 2026 வந்தோடனே உங்களுக்கு அது பெர்மனெண்ட் ஆக்கிடுவாங்க கவர்மெண்ட்டு. அந்த மாதிரியான ஒரு அரசாங்க வேலையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது எல்லாத்துக்குமே உங்களுக்கு உண்டு. அதுமாதிரி தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருமே எதிரி இருக்க மாட்டாங்க, யாருமே எதிரியுமே கிடையாது. அதுமாதிரி நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்கனவே நண்பர்கள் அதிகமாக தான் இருக்காங்க. இதுக்கப்புறமும் நண்பர்கள் வட்டாரம் இன்னும் பழக்க வழக்கங்கள் அதிகமாகும். என்ன அர்த்தம், ஒரு சொந்தமாக ஒரு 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 தொழில் பண்ணுறதுக்கு நண்பர்கள் உதவுவாங்க. முதலீடு போட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. ஒரு நீங்கள் வெளிநாடு போகிறீங்களா, ஒரு வெளியில் போய் வேலை செய்ய போகிறீங்களா, அதுக்கு உண்டான ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணுறது, உங்களுக்கு அந்த பாஸ்போர்ட் எடுத்து கொடுக்குறது, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் செய்கிறது, இந்த மாதிரி செலவெல்லாம் செய்கிறது. அந்த மாதிரி உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.
அது மாதிரி மனைவி சப்போர்ட்டு உங்களுக்கு எப்பயுமே உண்டு. கலசரங்கிறது ஏன்னா எல்லாமே சுபத்துமாக இருக்குது. மனைவி சப்போர்ட்டு எப்பயுமே உண்டு. இதற்கு முன்னாடி கருத்து வேறுபாடு இருந்தாலும் இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. உங்களுக்கு ஆயுள் பலம் நல்லா இருக்குது. ஏன்னா 8 குடிவன் சனி ஆட்சியாக தான் உட்காந்துருக்காரு. அதனால் உங்களுக்கு பெருசாக உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை, வராது. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சின்ன சின்ன நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அடிக்கடி இந்த வெளியூர் பிரயாணம் பண்ணுவீங்க, தொழில் அப்படி அமையும். அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது, கொஞ்சம் அதிகமாக அலைச்சல் போயிட்டு வந்து வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்காமல் டைம் கிடைக்காம இருக்கிறது, அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னு சொன்னால், நீங்கள் தகுந்த நேரத்தில் தகுந்த டாக்டர் வந்து ஆலோசனை பண்ணிக்கிறது நல்லது. அதிகமாக தூங்கணும். தூக்கமின்மையாக இருக்கிறது, தூக்கம் ரொம்ப நைட்டில் ரொம்ப ட்ராவல் பண்ணிட்டு போடுறது, கம்மி நேரத்தில் தூங்குறது எல்லாம் இருக்கக்கூடாது. ரொம்ப லேட்டாக தூங்க போகிறது, ஒரு 12 மணிக்கு மேலே தூங்க போகிறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. நேரத்தில் தூங்கி நேரத்தில் தூங்கி விழிப்பது ரொம்ப உங்களுக்கு உடம்பு சோர்வே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய அப்பா நல்லா இருப்பார். உங்களுடைய ராசி பிரகாரம் அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? நல்லாவே இருக்கும். அப்பாவுக்கு நல்ல நேரமாக நல்லாயிருக்கும். அப்பா மூலியமாக ஏதாச்சும் பலன் கிடைக்குமா? பலன் கிடைக்கும். இல்லை அப்பாவுடைய வேலையை நான் மாற்றிக்கலாமா? மாற்றிக்கலாம். அந்த மாதிரி நான் அப்பாவுக்கு பயன்படுத்த பொருள் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம், பிரச்சனை கிடையாது. அப்போ அப்பாவுக்கு உங்களுக்கு உண்டான உறவு நல்லாவே இருக்கும். அதில் எந்த ஒரு விரிசலுக்கும் வேலை கிடையாது. அதுமாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். சனி ஆட்சியாக உட்காந்துருக்காரு, அதனால் தொழில் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அது மாதிரி 11ஆம் இடம் லாபஸ்தானம். 10ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் இடத்தில் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் சனி சஞ்சாரம் செய்ய போகிறார். அதனால் தொழிலை வச்சு கஷ்டம் வருமா நஷ்டம் வருமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. தொழில் நீங்கள் பண்ணிகிட்டே இருப்பீங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் தொழில் பண்ணும்பொழுது கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது இருந்து செய்வது ரொம்ப நல்லது. யாருக்கும் எல்லாம் பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் போகிறாங்க, எல்லாத்தையும் பேசுகிறது, எல்லாத்தையும் சகஜம் பழகிறது, எல்லாத்தையும் பொருளாதாரத்தை பணத்தை கொடுத்து செலவு பண்ண போடுறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்பிக்கையான ஒரு ஆளை வச்சுக்கிட்டு மற்ற எல்லாம் பண்ணிக்கணும். லாபஸ்தானத்தில் வந்து லாபஸ்தானாதிபதி செவ்வாய் உங்களுக்கு பலமாக தான் உட்காந்துருக்காரு. அதனால் அதிகமாக இந்த விளையாட்டுத்துறை, இந்த மிதுனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டுத்துறையில் அதிகமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பெருசாக ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு கபடி, இந்த கிரிக்கெட், அந்த மாதிரி ஒரு கோகோ, செஸ், அந்த மாதிரி விளையாட்டில் அதிகமாக ஆர்வம் இருந்தாங்கன்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி இந்த போட்டியில் கலந்துக்கிறது, இந்த வெளி மாநிலம் போய் போட்டியில் கலந்துக்கிறது, வெளிநாட்டுக்கே போய் போட்டியில் கலந்துக்கிறது, அந்த மாதிரி ஒரு சாம்பியன் பட்டம் வாங்குறது, அந்த மாதிரினா உள்ள இருந்துச்சுன்னு இருந்தீங்க உங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த 2026 அந்த மாதிரி உங்களுக்கு விஷயங்கள் நடக்கும். ஒரு சாம்பியனாக மாறுறது, ஒரு அதிக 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 ஒரு அதிக பதக்கம் வாங்குறது, அதில் ஒரு பொருளாதாரம், ஒரு அரசாங்கம் மூலியமாகவே உங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கிறது, எல்லாமே கிடைக்கும். பிடி தத்துவ விளையாட்டுத் துறையில் இந்த மிதுனராசிக்காரர்கள் அதிகமாக நீங்கள் விடுபட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு அதிகமாக ஒரு அங்கீகாரம் கிடைத்து நீங்கள் அதிலே ஒரு பேர் புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு. அப்போ 12ஆம் இடம் என்று சொல்லப்படும் 12ஆம் இடத்துக்குரிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பலமாக தான் உட்காந்துருக்காரு. அதனால் நீங்கள் எப்படி பார்த்தாலும் வீண் செலவு, வீண் விரயம் அப்படிங்கிறது வேலையே கிடையாது. சுப செலவு தான். நீங்கள் ஒரு 10 ரூபா செலவு பண்ணோம்னா அது பின்னாடி பணத்தை தரும், பணத்தை கொடுக்கும் ஒரு செலவாக தான் நீங்கள் பண்ணுவீங்க. அப்படி தான் அர்த்தம். என்ன கேட்டிங்கன்னா உங்கள் ராசி உபயராசி. உபயராசின்னு சொல்லும்போது கொஞ்சம் சில நேரத்தில் நீங்கள் விவரமாக தான் இருப்பீங்க, விவரமாகவே இருப்பீங்கன்னு அர்த்தம். டக்குன்னு யாரிடமும் எதையும் சொல்ல மாட்டீங்க. ரகசியத்தை கையாளுவீர்கள். சரிங்களா? கையாளுவீங்க. ஆனால் இந்த 2026ஆம் ஆண்டுக்கு அப்புறம் 10ல் சனி பயிற்சிக்கு அப்புறம் ரகசியம், அதாவது எல்லாத்துக்கிட்டையும் எல்லாமே சொல்லிட்டு இருக்க வாய்ப்பு கம்மி. அதனால் ரொம்ப கவனமாக கையாளணும், பார்த்துங்க. இப்போ இந்த 2026ஆம் ஆண்டு இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பரிகாரமாக கருதப்படுகிறது. பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. வியாழக்கிழமை தோறும் கொண்ட கடலை நைவேத்தியம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சிறு சிறு இந்த டென்ஷன் ஆகிறது, இந்த அதுவும் இந்த எங்கேயாச்சும் வெளில போய்ட்டு வரோம், லாங் ட்ராவல் பண்ணுறேன், அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது. அதான் அதுக்கு தகுந்தாற் போல் ஒரு உணவையோ ஒரு குளிர்பானம், அதாவது அதிகமாக இந்த ஜூஸ் எடுத்துக்கிறது, ஃப்ரெஷ் ஜூஸு, இந்த பழங்களை அதிகமாக சாப்பிட்றது, இதை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உடல் சிறப்பாகிடும், பிரச்சனை கிடையாது. தகுந்த நேரத்தில் இந்த மருத்துவரை ஆலோசனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, அப்போ இந்த 2026ஆம் ஆண்டு வருடம் மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான வருடமாக தான் வரப்போகிறது என்பதும் சந்தேகமே கிடையாது. நினைத்த நேரத்தில் நினைத்த பொருளாதாரத்தில் எந்த வேலையும் செஞ்சு முடித்து அதில் வெற்றி காண்பீர்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசி உண்டான பலனை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.